ஆனால் எது உண்மையான பாவ அறிக்கை? பாவ அறிக்கை என்பது இன்றைய முதல் வாசகம் மிக அருமையாக சொல்லித் தருகிறது. நான் பாவம் செய்திருக்கிறேன், நான் பாவம் செய்திருக்கிறேன் எப்படி என்பதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன்? ஏனென்றால் எவர் எனக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டுமோ அவருடைய நிலைமை மேன்மைப்பட்டதாக இருக்கிறது. அந்த மேன்மையான இடத்திற்கு நானும் வர வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். ஆனால் அந்த இடத்திற்கு என்னால் போக முடியவில்லை, ஏனென்றால் நான் தவறு செய்திருக்கிறேன். அப்போ பாவ மன்னிப்பு பெறுகிற ஒரு மனிதருடைய மனநிலை என்ன? என்னுடைய நிலையிலிருந்து நான் இறங்கி இருக்கிறேன், நான் வீழ்ந்திருக்கிறேன் என்பதை உணர்கிற ஒரு தருணம். ரெண்டாவது, அவர் எவர் ஒருவர் என்னை மன்னிப்பு கொடுக்க வேண்டுமோ அவர் உயர்ந்தவர் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை. அப்ப கடவுளிடம் நான் பாவம் மன்னிப்பு வாங்குகிறேன் என்று சொன்னால் கடவுள் மிக உயர்ந்தவர் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவசங்கீர்த்தனம் அப்படின்னு சொன்னா கடமைக்காக என்று சொல்கிற பொழுது நான் செய்ய வேண்டி இருக்கிறது, அது எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை. பாவ சங்கீர்த்தனம் செய்யணும்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பாவ சங்கீர்த்தனம் செஞ்சாகணும், புது நன்மைக்கு முன்னாடி பாவ சங்கீர்த்தனம் செய்தாக வேண்டும். இல்லைன்னா இப்போ யாருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்கணுமா, பெற்றோரும் ஞான பெற்றோரும் பாவ சங்கீர்த்தனம் செய்தாக வேண்டும். கடமைக்காக செய்து விடுகிறேன், அது வல்ல பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பு பெறுவதற்கான மனநிலை என்பது முதலில் கடவுள் உயர்ந்தவர், கடவுள் பாவமற்றவர், கடவுள் எல்லாம் வல்லவர், கடவுள் எனக்கு எல்லாம் தந்தவர், கடவுள் நானும் அதே மேன்மையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டவர் என்பதையெல்லாம் முதலில் ஒருவர் ஒத்துக்கொள்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொள்கிற மனிதர் அந்த இடத்திற்கு நான் போகவில்லையே என்பதை குறித்து வருந்துகிறார். கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பை எல்லாம் நான் தவற விட்டு விட்டேனே என்று சொல்லி வருந்துகிறார். கடவுள் எனக்கு கொடுத்த வாய்ப்புகளிலிருந்து நான் தவறி விழுந்த தருணங்களை நினைத்து பார்த்து மனம் வருந்தி மீண்டும் அந்த இடத்திற்கு நான் உயரப்போகிறேன், ஆண்டவரே அந்த உயரத்துக்கு வருவதற்கு எனக்கு ஆசி கூறும் என்று சொல்லி சொல்கிறார். அப்ப பாவ மன்னிப்பு என்பது உயர்நிலையில் இருக்கிற ஆண்டவருடைய உண்மை தன்மையை உணர்ந்து கொண்டு அந்த இடத்திலிருந்து வீழ்ந்து விட்ட என்னை மீண்டுமாக அந்த இடத்திற்கு என்னை அழைத்து செல் என்று சொல்லுகிற ஒரு